Hello friends, welcome to mini vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட வெக்கேஷன் vlog தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து இந்தியா போயிருந்தப்ப வெக்கேஷன் வந்து போயிருந்தோம். அதோட vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அங்க போலாம் போலாம் போலாம்.
அங்கே மெட்ரோலாம் இருக்குது பார்த்தியா?
சாமி
அது வந்து மெட்ரோ
எது மெட்ரோ?
Metro station.
ஓ, அதனால தான் மேல இப்படி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்களா?
மேலே என்ன மெட்ரோ ஆப்போசிட்டில் போகணும் மெட்ரோ ஸ்டேஷன்.
ஓ, அங்க
இங்கேருந்து பிரிட்ஜு போகுது.
அது மெட்ரோ. இது வந்து ஒரு மாலு.
அங்கேருந்து அப்படியே பார்க்கிங்
இந்த பிரிட்ஜ் நல்லா இருக்கு அழகா.
போகலாமா?
போலாம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏர்போர்ட் வந்துட்டோம்.
Because
நாங்கள் வந்து நான் வந்து அடிக்கடி வந்து ட்ரிப் போகிறோம் ட்ரிப் போகிறோம்னு சொல்லியிருப்போம்ல, அது எங்கே போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எங்கே போகிறோன்னா வந்து சிங்கப்பூர் மலேசியா வந்து போகிறோம். அதனால தான் வந்து அடிக்கடி வந்து வீடியோவில் வந்து ட்ரிப் போகிறோம் ட்ரிப் போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக தான் பயங்கர ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். இதான் வந்து எங்களோட first international trip as a ஃபேமிலியாக. ஏன்னா ஹரியும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை போயிருக்காங்க, சிங்கப்பூர் மலேசியா ரெண்டு கண்ட்ரியுமே போயிருக்காங்க. பட் நான் வந்து போனதில்லை, பசங்களும் வந்து போனதில்லை. அது இல்லாமல் நிலா பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ராவல் எல்லாமே பயங்கரமாக கட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அவளை வச்சு மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிலா தியா குழந்தையா இருந்தா, அதனால போனதில்லை. இப்போ தான் ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு ட்ரிப்லாம் வந்து பிளான் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். எங்களுக்குமே வந்து நிறைய இடம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. எனக்கும் ஹரிக்குமே வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும்.
Can you share?
ஆனால் பசங்களை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. அதுதான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா செம்ம மழைங்க.
Can you share?
வரும்போதே எங்களுக்கு சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வரும்போதே செம்ம மழை, மழையில தான் வந்தோம்.
No, say, Can you share?
அந்த Clippings கூட நான் வேணா வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்க.
Can you share? Please. You gotta say okay.
பசங்க இப்போ கொஞ்சம் நல்லா காமாக தான் இருக்காங்க.
Kind attention, ladies and gentlemen.
நான் காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கேன். காஃபி அப்புறம் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
This is paging for Mr. Bhupati Kishore Ashok.
வந்துச்சா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே rest எடுக்க வேண்டியதான்.
I repeat name, Mr. Bhupati, passenger traveling with Malaysian Airlines flight MH181 to Kuala Lumpur.
okay, நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து நான் காமிக்கிறேன். Bye.
Passenger kindly request to
இந்த லைட்டிங்கில் தான் நம்ம அழகாக இருக்கும்.
Coffee. Coffee, coffee. Why are not drinking yours?
sugar ஓகேவா? கம்மி It's yummy.
Yeah, that's so tasty. Lucy.
Actually பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா எவ்ரி டைம் வந்து நாங்கள் இந்தியா போகும்போது ஏதாவது வெக்கேஷன் பிளான் பண்ணலாம்னு நினைப்போம். ஆனால் எங்களோட பாஸ்போர்ட் எங்கள் கையிலே இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ராபாக்ஸ் அப்பாயின்மெண்ட்டுக்காக வந்து இங்கே யூஎஸில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்ராபாக்ஸ் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து பாஸ்போர்ட் கொடுத்துருப்போம். அதுவே கடைசி நேரத்தில் தான் நம்ம கைக்கு வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் எந்த ஒரு ட்ரிப்புமே வந்து ஒரு பிளான் பண்ணவே முடியாது. அதுவும் இல்லாமல் அது வருமா வருமா பாஸ்போர்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு அதையே வந்து நம்ம பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்போமே தவிர, ஏதாவது ஒரு ட்ரிப்பு போகலாம், அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தோணவே தோணாது. ஆனால் இந்த தடவை வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் போயிட்டு வந்ததுனால எங்களுக்கு வீசா ஸ்டாம்பிங் இருந்துச்சு. அதனால வந்து நாங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இந்த லீவ் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம்னு சொல்லலாம். இப்போ தான் வந்து எனக்கு தெரியுது க்ரீன் கார்டோட அருமைலாம். ஏன்னா நிறைய பேர் க்ரீன் கார்டு வாங்கணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு அப்போலாம் தோணும், எதுக்கு வாங்கணும், அழகாக அப்பப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு. பட் இப்போ ஊருக்கு போகும்போது எனக்கு அந்த பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ரொம்ப. நம்ம வீசா ஆஃபீஸ்க்கு வந்து போக வேணாம், அடிக்கடி கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு தடவை போகணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாம்பிங் தான் இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு தடவை போகணும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இந்த தடவை தான் நாங்கள் வந்து வெக்கேஷன் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சிங்கப்பூர் வந்து இறங்கிட்டோங்க. நைட் டைம் அப்படிங்கிறதுனால தியாவும் நீலாவும் நல்லாவே தூங்கிட்டு வந்தாங்க. ஏர்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நாங்க வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, இன்னைக்கு வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பாட் மட்டும் கவர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து நெறைய ஸ்பாட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா டயர்டா இருக்கும் அப்படின்ட்டு. அது இல்லாம எங்களுக்கு ஹோட்டல் செக் இன் டைம் பார்த்தீங்கன்னா, மதியம் 3 மணிக்கு தான். அது வரைக்கும் என்ன பண்ண போறோம், இங்க தான் வந்து சுத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். ஏர்போர்ட் எனக்கு ரொம்ப புடிச்சிருந்ததுங்க. இங்க வந்து வாட்டர் ஃபால்ஸ் மாரி ஒண்ணு இருக்குமாம். அது வந்து இன்னைக்கு வந்து இல்ல. அது ஒண்ணு தான் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். மத்தபடி ஏர்போர்ட் அவ்ளோ அழகா இருந்தது. கிரீனா இருந்துச்சு. எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவரைக்கும் நான் நெறைய ஏர்போர்ட் போயிருக்கேன் கனெக்டிங் ஃப்ளைட்டுக்காக. ஆனா எந்த ஏர்போர்ட்டும் இவ்ளோ அழகா இருந்ததே கிடையாதுங்க. போகும்போது ஒரு பிரம்மாண்டமா இருக்கிற மாரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் இந்த அளவுக்கு அழகா வந்து இருந்ததே இல்ல. அழகா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர்போர்ட் தான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அங்க நின்னு எல்லாருமே வந்து அழகா வந்து ஃபோட்டோலாம் எடுத்துட்டு, அதுக்கப்புறமா நம்ம பொறுமையா வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கேயும் பார்த்தீங்களா அவ்ளோ அழகா இருந்துச்சு. இந்த ஏர்போர்ட்லேயே நெறைய ஸ்பாட் இருக்கு. ஆக்சுவலி இதிலேயே நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லா கூட கவர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பாட் இருக்கு. பசங்க விளையாடுறதுக்கு அந்த மாரி நெறைய வந்து இந்த ஏர்போர்ட்லேயே இருந்துச்சு. நாங்க வந்து ஓரளவுக்கு நல்லா கவர் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா தான் வந்து கேப் புடிச்சு நாங்க வந்து எங்க போனோம் அப்படின்னா, எங்களோட ஹோட்டலுக்கு வந்து போனோம். நம்ம ஹோட்டலோட செக் இன் டைம் வந்து 3 மணியா இருந்தாலும், நம்ம வந்து லக்கேஜ் வந்து ட்ராப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம டூரிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதுக்கெல்லாம் அலோவ் பண்ணிப்பாங்க. அதனால என்ன பண்ணோம், எங்களோட லக்கேஜ் எல்லாமே வந்து ஹோட்டல் எடுத்துகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டோம். இதுதான் நாங்க ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பூர்ல வந்து ஹோட்டல்ஸ்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லி. கொஞ்சம் வந்து குட்டியா தான் இருக்கும் ஹோட்டல் ரூம் எல்லாமே. பட் காம்பேக்டாக தான் இருக்கும். பட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபங்க்ஷனலாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஹோட்டல் ஸ்டே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களோட லக்கேஜ் எல்லாமே வந்து ட்ராப் பண்ணிட்டு, இப்போ வந்து ஹோட்டல் வந்து தேடிட்டு இருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு. ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் கண்டுபிடிச்சோம். ஏன்னா காலையில வந்து சாப்பிடவே இல்லை, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஃப்ரைட் ரைஸ் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் கேபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதாக இருக்கு.
என்ன இது? என்ன ஆப் யூஸ் பண்றீங்க?
இது வந்து ஜெக்குன்னு ஒரு ஆப்.
ஜிக்கு ஜிக்.
ஜிக். இங்க வந்து சிங்கப்பூர்ல வந்து இது யூஸ் பண்ணுவாங்க.
இந்த ஆப் இருந்தால் ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து வந்த பிளேஸ் வந்து birds paradise. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. பெரியவங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியல, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருந்தது. அதை பார்த்தோன்னே நாங்கள் எல்லாருமே ரொம்ப குஷி ஆகிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வாட்டர் ஃபால்ஸு. இது வந்து ஆர்டிஃபிஷியல் தான், பட் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது.
போய் நில்லுங்க. போன இளவெளி.
அங்கே போய் நின்று எல்லோரும் அழகாக வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, தியாவும் நிலாவும் தான் எதுலேயுமே வந்து போஸ்ட் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. தியா கூட கொஞ்சம் வந்து போஸ்ட் கொடுப்பா, பட் நிலா சுத்தமாக ஃபேஸை கூட காமிக்க மாட்டா. பட் ஓகே, நம்மளும் சின்ன வயசில் அப்படி தானே இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நாங்கள் இது பண்ணிக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இங்கே வந்து எப்போ மழை பெய்யுது, எப்போ வந்து வெயில் அடிக்குது, நார்மலாக இருக்குன்னே தெரிய மாட்டுது. அதனால் எப்போவுமே எக்ஸ்ட்ராவாக வந்து கொடை வந்து நம்ம வச்சுக்கணும். நம்ம சிங்கப்பூர் ட்ரிப்பில் நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டாலர் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த ஸ்டாலரே இல்லைனா என்னோடய பேகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தியா, நிலா இவங்களெல்லாம் வந்து சமாளிச்சிருக்கவே முடியாது என்னால். தியா கூட சம்டைம்ஸ் கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துப்பா. அப்படிலாம் வந்து சமாளிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் இந்த பென்கோயின் ஷோ வந்து பார்த்தோம். எனக்கு வந்து இதுதான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து நானும் வந்து பார்த்ததே இல்லையா, அதனால் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பசங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பென்குயின் பார்க்குறது, தியாக்கு நிலாக்கு எல்லாமே. அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பார்த்திங்கன்னா கிட்ஸ் தான் இருப்பாங்க பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கிட்ஸாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தியா டயர்டாயிட்டு நானும் உக்காஞ்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாலரில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தா. அப்புறம் வந்து நிறைய ஸ்பாட்டுங்க இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அப்புறம் பேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு எல்லாமே நிறைய ஸ்பாட் இருக்குது. அங்கே அப்பப்போ இந்த மாதிரி ஷோவும் பண்ணுறாங்க பேர்ட்ஸ் வச்சு, அதெல்லாமும் பார்த்துட்டு இருந்தோம். அதனால ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரைட்டான பிளேஸா அப்படின்னு பார்த்திங்கன்னா இல்லை தான். பட் கொஞ்ச நேரம் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் பசங்க கூட. பசங்க வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க இந்த.
Now, the macaws like them have sharp pointy bills which allow them to eat unripe fruits. But eating unripe fruits isn't good for these birds because
வருதுல. பேரட் வருது, எல்லாம் ஒன்றா வருதுங்க. அங்கேயே பண்ணு, அங்கேயே உட்காரு.
Ladies and gentlemen, boys and girls, we hope you have enjoyed meeting our beautiful wings of the world.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, காலையில் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டே இருக்கோமா, அதனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. நைட்டில் இவங்க எல்லாரும் ஃப்ளைட்டில் கூட தூங்குனாங்க. ஆனால் நான் தூங்கவே இல்லை. ஏன்னு தெரில, எனக்கு தூக்கமே வரல. அதனால் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ரெட் ஆகி ஆளே நான் வந்து டல் ஆகிட்டேன். இப்போ போய் ஹோட்டல் ரூம் போய் தூங்கினா மட்டும்தான் வந்து கொஞ்சம் நார்மல் ஆவேன் அப்படின்னு எனக்கே தோணுச்சு. அப்புறம் பசங்களும் வந்து எனக்கு டயர்டாக இருக்குது, ஜூஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்களா, அதனால் எல்லாருக்கும் ஜூஸு அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஹோட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா வந்து 3 மணி ஆயிடுச்சு, இப்போ போய் நம்ம செக்இன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் வந்து நாங்கள் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். இந்த நிலா குட்டி பார்த்திங்கன்னா வந்து ஜூஸே குடிக்க விட மாட்டாங்க யாரையுமே. அவளுக்கு தெரியாமல் தான் நாங்கள் வந்து ஜூஸே குடிப்போம். ஏன்னா அந்த ஜூஸ் குடிக்கிறத பார்த்துட்டான்னா எனக்கு தான் வேணும்னு சொல்லி ஒரே சேட்டை பண்ணுவா, யாரையுமே குடிக்க விட மாட்டா. அதனால தான் வந்து பேக்லாம் வச்சு மறைச்சி குடிச்சிட்டு இருக்கா தியா குட்டி. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுலலாம் பிரச்சனை இல்லை, பட் இந்த ஜூஸ் மட்டும்தான் வந்து பிரச்சனையாக இருக்கும் எங்களுக்கு.
காலையில் நான் எப்படி இருந்திருப்பேன்னு இப்போ காமிச்சிருப்பேன். இப்போ எப்படி இருக்கேன்னு பாருங்கள். தீஞ்சு போயிட்டேன் நான்.
ஹோல்ட் பண்ணுங்க, இப்போ பிடிக்காது, மெல்ட் ஆகும்.
பயங்கர டயர்டாயிடுச்சு.
அப்படியே வச்சுக்கோ, பிடிக்காது.
நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்து இன்னும் தூங்கவே இல்லை. அதனால ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கேன். ஹரி எப்படி ஆகிட்டாரு பாருங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆஹா, அந்த இது நல்லா இருக்குல்ல ஃபால்ஸ்.
உங்களை நான் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.